விநேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். குரு பற்றி பார்த்தீங்கன்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவிற்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படின்னு 3 இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது 10ஆம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர 7ஆம் இடத்துல குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலோ அதை 7ஆம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து 9ஆம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு 9ஆம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு 11ஆம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் 11ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு 4, 5 அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா 18/11/2025 அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துலேருந்து, அதாவது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட 17/3/2026 அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கு அப்புறம் வந்து ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 8/10/2025 18/11/2025 வரலும் அதிசாரமாறார். 18/11 பார்த்தேனால் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு 21/12/2025க்கு போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் 2, புனர்பூசம் 1 இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா 17/3/2026. இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார்.
ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்துலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலேயானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார், தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த குருவிற்கு உண்டான மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 ராசிகள் கொண்ட 9 நட்சத்திரங்கள் கொண்ட ராசி வந்து கடக ராசி. இந்த கடக ராசியில் பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வரார் அதிசாரமாய். புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கு வரார். இது 8/10/2025 ஆறுது. இதனால் என்ன ஒரு பெரிய மாற்றம் வருதுன்னா, குரு பகவான் உச்சம் பெற்று போகக்கூடிய இடம் கடகம். அதனால் வந்து பார்த்தேன்னா எல்லா விதமான ஏற்றமும் வரும். புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் கைகூடும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி உண்டு. 5ஆம் இடம் பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேல் படிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்கள் அதாவது குரு பகவானே வந்து புத்திர காரகன்னு சொல்லுவோம். அதனால் புத்திர காரகன் புத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டில் போய் வியாபாரங்கள் பண்ணக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது தவிர 6ஆம் அதிபதியே வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்ந்துருக்கிறதுனால, அதுவும் வந்து ஏற்றத்தில் இருக்கிறதுனால, உச்சம் பெற்று இருக்கிறதுனால, அதிசாரம் வாங்கி உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும். அதுவும் அரசாங்க பணி, அரசாங்கத்தில் மந்திரி அந்த மாதிரியான இது பணி. 9ஆம் அதிபதியும் அவரேன்றதுனால உங்களுக்கு குலத்தொழில்னு சொல்லக்கூடிய தந்தையின் மூலியமாக வரக்கூடிய வியாபாரங்களோ, தந்தையின் மூலியமாக செய்யக்கூடிய பணிகளோ அது உங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மதிப்பீடுகள் அதிகமாக வரக்கூடியது, உங்களுக்கு புகழ் செல்வாக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் அஷ்டமத்து சனியும் போயின்னு இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த குருவின் மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 8/10/2025 21/12/2025 வரலும், அதாவது இந்த வருஷம் 2025 வருஷத்துக்குள்ளே பார்த்தாலேயானால் பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தீர்க்கமான சிந்தனை, அதை தவிர எல்லா விஷயத்திலும் வெற்றிகரமான விஷயங்கள் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குருவே இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையுமே சரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 21/12 17/3/2026 வரலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போய் வக்கரகிரியில் இருக்கு. வக்கரகிரியில் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுகங்கள் கைகூடும். என்ன சார் இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொல்லணும்னா 4ஆம் இடத்துல வக்கர குருவினுடைய பார்வை படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கடன்களிலிருந்து நிச்சயமாக வெளியேறக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அது தவிர வந்து இந்த ட்ரங்கல் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய வயிறு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொடை மற்றும் பாதம் அதனுடைய வலி, அதனுடைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. அது நூதனமான கல்வி, அது தவிர வந்து கல்வியில் பெரிய மேன்மை இருக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கூட்டுத் தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகங்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு, அதுவும் தென்னை விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் இருக்கும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பழ வியாபாரம் செய்பவர்கள், இனிப்பு பழ வியாபாரம் செய்பவர்கள், அதாவது வாழை மரம், வாழைப்பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரியான பழங்கள் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் வந்து ஒரு தரம் ஆலங்குடி போயிட்டு வாங்க, கும்பகோணம் பக்கத்தில். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் நிச்சயமாக வரும்னு சொல்கிறோம். உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைன்னா நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வாங்க. ஆலங்குளம் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கிறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த விவசாயம் பார்க்குறவங்க, பயிர் இதெல்லாம் வைக்கிறவங்க, தென்னை மரம் அந்த மாதிரியான இது வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்க, அது தவிர வந்து இந்த புடவை இந்த மாதிரியான பெண்களுக்கு உண்டான பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மாறுதல்கள், பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் ஆலங்குளம் போயிட்டு வாங்க. குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தேங்காயை உடைச்சி, தேங்காய் வந்து சதுர தேங்காய் உடைச்சுட்டே வாங்கும். அது தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு போட்டுட்டு மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டுட்டு உங்களால் முடிஞ்சது மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை விநியோகம் பண்ணலையானால் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக காணாமல் போகக்கூடிய அளவிற்கு இந்த அதிசார வக்கர குரு பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். இந்த குருவின் அதிசாரம் மற்றும் வக்கர நிலை, அதாவது 8/10/2025 பார்த்தாலேயானால் 21/12/2025 வரலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார். வக்கர நிலையில் இருக்கார், அதிசாரமாறார், அதுக்கப்புறம் வக்கர நிலையில் வர்றார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சில சில தொல்லைகள் வரும், தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. சிம்மராசிக்காரர்கள், அதுவும் வந்து அரசு, அரசியல், அரசியல் இயந்திரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இருப்பினும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது 8ஆம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுகங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலேயே நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பும் அயனசயன போகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தே தீரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள், அதை தவிர வந்து அதாவது போட்டி, பொறாமை இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய போட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமூகமாகவே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோகண ரோண சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது, ருண ரோகணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனால் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உடல் வலி, உடல் இருக்கக்கூடிய உபாதைகள் சற்று குணப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் உங்களுடைய ராசியை சனி பார்க்குறார். வக்கர நிலையிலிருந்து சனி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உடல் நிலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவான் வக்கரகதியிலிருந்து இவ்வளோ நாளாக குருவின் பார்வையில் இருந்தார். அவர் வந்து நேரடியாகவே பார்க்கறதுனால பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று வந்து ஏற்றமான காலமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. இருப்பினும் பழைய வீடுகள் விற்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக விற்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பியும் 11ஆம் இடத்துக்கு வக்கரகதியிலேயே வந்து குரு போகிறார். 21/12/2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கே போகிறார். 12ஆம் இடத்துல வக்கர 11ஆம் இடத்துக்கு போகிறதுல 11ஆம் இடத்துல வக்கர குரு, அதாவது மிதுன ராசிக்கே திருப்பியும் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 11ஆம் இடம் இவ்வளவு நாளாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் வக்கரகதி அடைஞ்சதுனால தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது 17/3/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியம் பெருமை வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெற்று போகிறது. உங்களுக்கு திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமத்தை வந்து குரு பார்க்குறார். இதன் மூலியமாக சனி பகவான் அந்த காலகட்டத்தில் வக்கர நிலையிலிருந்து மாறிடுறார். வக்கரம் முடிஞ்சு போயிடுறது அவருக்கு. அதனால் வந்து வக்கரம் பெற்ற குரு சனியை பார்க்குறார். அதனால் பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சற்று சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி 7ஆம் இடத்தில் இருக்கிற வரலும் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். இருந்தாலும் அவருடைய தாக்கம் சற்று கட்டுப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் 21/12/2025க்கு மேலே இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமாக முடியும். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய வீழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து சற்று பின்னடைவு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை அப்படின்ற இடத்துக்கு, அதாவது இந்த தென்குடி திட்டைன்றது வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது. அங்கே போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்கும். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மஞ்சள் தானம் கொடுங்கோ, அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுங்கோ, நெய் தானம் கொடுங்கோ, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது தேங்காய் தானம் கொடுங்கோ, வாழைப்பழம் தானம் கொடுங்கோ, அதை தவிர கோவிலில் வந்து அந்த சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுட்டே வாங்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நல்ல ஒருவான விமோசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே டாம்பீகமாகவும் தான் என்ற அகங்காரத்தோடும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவதன் மூலியமாக இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறேன். கன்னியா ராசிக்காரர்கள் உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி இது. ராசியின் அதிபதி புதன். இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார் குரு. 10ஆம் இடத்துல இருந்த குரு அதிசாரமாகி 11ஆம் இடத்துக்கு வர்றார். இது மிகவும் ஏற்றமான விஷயம். 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் கொஞ்சம் ஆட்டம் காணும். எப்பொழுதுமே 10இல் ஒரு பாவியாவது இருக்கணுன்றது ஜோதிட சொல். இருந்தாலும் தனித்த குரு தனித்த அந்தணன் 10ஆம் இடத்துல இருக்கிறது பிரச்சனையை தொழிலில் ஏற்படுத்துவார் அப்படின்றும் சொல்லியிருக்கு. அதனால் சிறு சிறு தொல்லைகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களையோ பெரிய ஏமாற்றங்களையோ கொடுத்துருக்காது. இப்போ அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுத்துருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அதிசாரமாய், அதாவது 8/10/2025 பார்த்தீங்கன்னா 17/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் அதிசாரத்தில் இருக்கார். அதற்கப்புறம் வக்கரகதி அடைகிறார். அதே கடகராசி 11ஆம் இடத்துலேயே வக்கரகதி அடைகிறார். இது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குருவே 11ஆம் இடத்துல போய் இருக்கார். லாபஸ்தானத்தில் தன காரகனே போய் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பணத்தை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்தை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார், அதற்கப்புறம் 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து 21/12/2025 உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் திருப்பியும் வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். என்ன சார் இப்போ தான் 11ஆம் இடம்னு சொன்னீங்க, ஒரு 2 மாதத்துக்குள்ளே திருப்பி அங்கே போயிடுறாருன்னு சொல்கிறீங்களேன்னா கவலைப்பட வேண்டாம். வக்கரகதியில் இருக்கிறதுனால, குரு வக்கரமாக 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்துறதை விட அதில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால பணம் வருமானம் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலமாக அமைய போகிறது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இது அரசியல் தொடர்புடையவர்கள், அதை தவிர எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிற என்ஜினியர்ஸு, அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, ஆர்ட் டைரக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பத்திரிகை எழுதுகிறவங்க, அது தவிர வந்து கவிதை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 3ஆம் இடத்தையும் வந்து புத்திரகாரகனை பார்க்கிறார். அதனால் முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக திருமணத்திற்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக, ஒப்பந்தம்னா நிச்சயதார்த்தம் வரலும் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போகும்பொழுதும் வக்கர குருவாக இருக்கிறதுனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய வேலையோ உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய எதிரிகள், அதை தவிர கோர்ட்டு, வம்பு, வழக்கு இதெல்லாம் ஏதாவது இருந்ததேயானால் அதுவும் சுமூகமாக தீர்த்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், பிராணம் இந்த மாதிரியான விஷயங்கள் சற்று நல்லபடியாக இல்லை அப்படின்னும் பொழுது இந்த கோச்சாரம் அந்த அளவு வேலை செய்யாது. அப்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருவினுடைய பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. சரி, எந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தேனால் குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவ திருப்பதியில் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்திலேயே இருக்குது. ஆழ்வார் திருநகரி, அங்கே ஆதிநாத பெருமாள் அப்படின்றவர் இருக்கார். அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். முடிஞ்ச வரலும் வந்து இந்த மஞ்சள் நிற ஆடை, அதாவது துணி வந்து வஸ்திரம் தானம் கொடுங்க. தேங்காய் சதுர்த்திக்கு சதுர்த்தி உடச்சிட்டு வாங்கும். அது தவிர வந்து எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்க, எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. உங்களால் முடிஞ்சதேயானால் வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்கி கொடுங்க. அதை தவிர வந்து அன்னாசி பழம், அதை தவிர செடிகளில் வந்து சந்தன செடி, அதற்கு பிறகு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா துளசி, அரச மரம், இது எல்லாம் வந்து வாங்கி தானம் கொடுங்க. அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல விலகி சென்று எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.